புதுச்சேரி சேதராப்பட்டு மற்றும் கரசூர் பகுதியில் எழுநூற்று நாற்பத்தொன்பது ஏக்கரில் சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்க இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் நிலம் கையகப்படுத்தும் பணி நடக்கிறது. கரசூர் பாஜக பொறுப்பாளர் செல்வராசுக்கு சொந்தமான எண்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு ஏக்கர் நிலம் அங்குள்ளது. அந்த நிலத்தை வழங்க மறுத்துவிட்டார். அங்கு கடந்த ஆண்டு ஆயிரத்து ஐநூறு சதுர அடியில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் பங்களா கட்டினார். அப்போது வில்லியனூர் வருவாய் அதிகாரிகள் வீடு கட்டக்கூடாது என அவருக்கு நோட்டீஸ் அனுப்பினர். அதையும் மீறி செல்வராசு வீடு கட்டி குடியேறினார். வருவாய் அதிகாரிகள் வீட்டை இடிக்க வரும்போது செல்வராசு மற்றும் மனைவி ஆகியோர் பிரச்சனையில் ஈடுபட்டதால் அப்போது அதிகாரிகள் திரும்பி சென்றனர். தனது வீட்டை இடிக்கக்கூடாது என முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்களை சந்தித்து செல்வராசு மனு அளித்து வந்தார். இந்நிலையில் வில்லியனூர் Sub-Collector சோமசேகர அப்பராவ் கொட்டாரு தலைமையில் அதிகாரிகள் குழு எண்பத்தி ஐந்து பேர் நான்கு ஜேசிபி இயந்திரங்களுடன் பெரும் போலீஸ் படையுடன் செல்வராசு பங்களாவிற்கு வந்தனர். பங்களாவை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்த செல்வராசு, மனைவி மற்றும் குடும்பத்தினர் பத்து பேரை குண்டுகட்டாக தூக்கி ஸ்டேஷன் அழைத்து சென்றனர். பங்களாவில் இருந்த பொருட்களை வெளியே எடுத்து வைத்தனர். சற்று நேரத்தில் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் மடமடவென பங்களாவை இடித்து தரைமட்டமாக்கினர். பாஜக பிரமுகர் செல்வராசு ஆசை ஆசையாய் கட்டிய பங்களா அவரது கண் முன்னே அதிகாரிகள் இடித்து தரைமட்டமாக்கிய சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.